அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஓகேங்களா? இன்னைக்கு கணித பாடத்தில் என்ன பார்க்க போறோம்னா இடமதிப்பு. அதை வந்து ஒரு விளையாட்டாக பார்க்கலாம், சரிங்களா? அதை ஒரு கேமாக பார்க்கலாம். எண்களை விரிவான வடிவில் வந்து நம்ம பிரித்து பிரித்து வைக்க போகிறோம். ஓகேவா? எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு எண் சொல்லுவேன், ஓகேங்களா? அதை வந்து கரெக்டாக நீங்கள் நூறில் இந்த இந்த இத்தனை கல் தான் வைக்கணும், பத்தில் இத்தனை கல் தான் வைக்கணும், ஒன்றில் இத்தனை கல் தான் வைக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக யார் வைக்கிறீங்களோ அவங்க வின் பண்ணீங்க. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு நானூற்று நாற்பத்து நான்கு. அப்போ நூறில் எத்தனை கல் வைக்கணும்?
ரெடி.
வச்சிட்டிங்களா? எங்க காமிங்க பார்க்கலாம்.
நானூற்று
ஆ, நானூற்று நான்கு கல் இருக்குது. பத்தில் நாலு கல் இருக்குது, ஒன்றில் நாலு கல் இருக்குது. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ரெண்டாவது யார் கரெக்டாக வச்சிங்க? Okay, very good. நீங்களும் கரெக்டாக வச்சிட்டிங்களா? இங்கே பார்க்கலாம். ஆ, ஓகே, சூப்பர். எல்லாம் கல் எடுத்துக்கோங்க. அடுத்த நம்பர் சொல்லலாம்.
எஸ் டீச்சர்.
சொல்லலாமா? ஓகே,
சொல்லி தரணும். இந்த பிள்ளை ரெண்டு கல்லு வச்சிருக்குமா?
நூற்று